காஞ்சிபுரம் மாநகராட்சி பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் முப்பத்தி ஆறாவது தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சி பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் முப்பத்தி ஆறாவது தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். மேலும் ஓட்டுநர்கள் தினத்தை முன்னிட்டு அரசு போக்குவரத்து துறை ஓட்டுநர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார்கள். தமிழகத்தினை விபத்தில்லா மாநிலமாக மாற்றும் நோக்கில் தமிழக போக்குவரத்து துறை சார்பில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் மூலம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதம் வருடந்தோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் தலைமையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஓட்டுநர் தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் போக்குவரத்து கழக பணிமனைகளில் பணிபுரியும் ஓட்டுநர்களுக்கு சால்வை, இனிப்புகள் மற்றும் பூ கொடுத்து ஓட்டுநர்களை கௌரவித்தார்கள். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக பச்சையப்பன் கல்லூ பள்ளி வரை சென்று நிறைவு பெற்றது. இதில் சாலை விதிகளை கடைபிடிக்கவும் விபத்தில் பயணம் மேற்கொள்ளவும் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை முதன்மை மேலாளர் தட்சிணாமூர்த்தி, காஞ்சிபுரம் நெடுஞ்சாலை கோட்ட பொறியாளர் முரளிதரன், வட்டார போக்குவரத்து அலுவலர் பன்னீர்செல்வம், நெடுஞ்சாலைத்துறை உதவி செயல் பொறியாளர் இளங்கோ விஜய் மற்றும் போக்குவரத்து ஓட்டுநர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
போங்க போங்க போங்க, வழி விடுடா.